Karur துயர சம்பவத்தில் நாற்பத்தோரு பேர் வந்து உயிரிழந்துருங்க. உச்சநீதிமன்றம் வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து மாற்றிருக்காங்க. இந்த வழக்கை எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல சிபிஐ அப்படிங்கிற இந்த விசாரணை வந்து எதிர்த்தது யாரு அப்படின்னா சகோதரர் விஜய் அவர்கள் தான். இன்னைக்கு அவரோட வழக்கு வரும்போது சிபிஐ நாடி போயிருக்காரு, which means ஒன்றியத்தை நாடி போயிருக்காரு.
ம்.
இவங்களே வந்து வாலண்டியரா வந்து சனியனை தூக்கி பனியன்ல போட்ட கதையாத்தான் இன்னைக்கு சிபிஐனுடைய விசாரணையை கேட்டிருக்காங்க. அப்படின்னு
பாதிக்கப்பட்ட மக்களோட பெற்றோர்கள் வந்து கேட்டிருக்காங்கல்ல, எங்களுக்கு சிபிஐ விசாரணை.
ஒரு பெண்மணி இறந்திருக்கிறாங்க கூட்ட நெரிசல்ல நாற்பத்தி ஒரு உயிர்கள்ல. கணவர் வந்து சொல்றாரு, என் பையனுக்கு வந்து வேலை வாய்ப்பு வாங்கி தருவேன்னு சொல்லிட்டு போலியா கையெழுத்து வாங்கிட்டு இந்த மாதிரி மனுக்கு ஒப்புதல் வந்து வாங்கிக்கிட்டாங்க, எனக்கு தெரியவே தெரியாது, இந்த மாதிரி பணத்துக்காக செய்யறாங்க அப்படிங்கிற சந்தேகத்தை பெத்த குடும்பமே வந்து சொல்லுது. எவ்வளவு ஹம்பக் இதற்கு பின்னாடி இருக்கு அப்படிங்கறதான் நம்ம புரிந்து கொள்ளணும். தன்னை ஒரு பெரிய மிதமிஞ்சி ஆளா நினைக்கிறதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் அவரால் மக்கள் அரசியல் செய்ய முடியல. நீங்க அரசியலுக்கு வரணும்னா முதல்ல மக்கள்ல ஒருவரா நீங்க உணரணும்.
கோயம்புத்தூர்ல ஒரு பத்து கிலோமீட்டர் உள்ள பாலத்துக்கு ஜிடி நாயுடு அப்படின்னு சொல்லி பேர் வச்சாங்க. அதையும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க தமிழ் தேசியவாதிகள் நாம் தமிழ். எதற்காக?
பெரியார் இயக்கத்தை சார்ந்தவர்களே பேசுவது என்பது சிம்பிள் டேர்ம்ஸ்ல சொல்லணும் அப்படின்னா பெரியார் அவர்கள் வந்து இன்னைக்கு புரண்டு படுத்திருப்பாருன்னு தான் சொல்லணும்.
சாதி எண்ணத்தோட பார்க்குறாங்க, அதனால அவர் சாதியவாதியை தெரிகிறாரு. எங்களுக்கு ஜிடி நாயுடுனா விஞ்ஞானி.
பெரியார் ஈவேரா அவர்களுக்கும் அம்மையார் மணியம்மை அவர்களுக்கும் பாலமாக இருந்தவர் ஐயா ஜி டி நாயுடு அவர்கள் அப்படின்னு சொல்றதுனால, ஆமா, தமிழர் இருட்டடிப்பு, மத்த சாதியினருடைய பெருமையை பேசிக்கொள்வதில் பிழை இல்லை தவறில்லைன்னு சொல்லுவதைத்தான் ஐயா பெரியார் ஈவேரா அவர்கள் சொல்லிக் கொடுத்து சென்றாரா?
பாலமா?
Athisaya One World Kalapatti premium villa plots with world class amenities நம்ம கோயம்புத்தூர்ல. அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நாம் தமிழ் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் ஃபாத்திமா ஃபர்கான் அவர்கள். அக்கா வணக்கம், நலமா இருக்கீங்களா அக்கா?
வணக்கம். நலம் தம்பி, நன்றி.
அக்கா, கரூர் துயர சம்பவத்தில் நாற்பத்தோரு பேர் வந்து உயிரிழந்துருங்க. அதற்கு வந்து மாநில அரசு வந்து தனிநபர் விசாரணை ஆணையம் அமைச்சிருந்தாங்க. உயர்நீதிமன்றம் வந்து எஸ்ஐடி வந்து அமைச்சிருந்தாங்க. இந்த நிலையில வந்து சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனையும் உச்சநீதிமன்றம் வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து மாற்றிருக்காங்க. இந்த வழக்கை எப்படி பார்க்குறீங்க?
ஆஹ் எல்லாமே சட்டத்துக்கு முன்னாடி உண்மையா நடந்ததா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் கோர்றதெல்லாம் சரிதான்.
ம்
ஆனா எல்லாருக்குமே தெரியும், ஒரு நேக்கட் ஐஸ்ல பார்க்கும் போதே அங்க என்ன நடந்தது அப்படிங்கிற சம்பவம் வந்து ஒவ்வொரு நாளும் தோலுரிக்கப்பட்டுட்டு தான் இருக்கு, சமூக வலைத்தளங்கள்ல பேசப்பட்டுட்டு தான் இருக்கு.
ம் ம்
நாள் ஒண்ணு அன்னைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத தாண்டி அதற்கு பின்பு வந்த காணொளிகள் எல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நெஞ்சை வந்து பதற வைக்கக்கூடிய காணொளிகள் அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்
நிறைய வீடியோ எவிடன்சஸ் நமக்கு கண் முன்னாடி இருக்கு.
ம்
இப்ப சிபிஐ விசாரணைக்கு கேட்டிருக்காங்க, அதையும் வந்து ஒத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் கூட இவங்க வச்ச அக்யூசேஷன் எல்லாமே ஆளும் தரப்பு அரசின் மீது.
உச்ச ம் ம்
இப்போ ஆளும் தரப்பு அரசின் மீது இவர்கள் வைத்த குற்றச்சாட்டு எது ஒண்ணுக்குமே இவங்க கிட்ட எவிடன்ஸ்ன்னு ஒண்ணு கிடையாது.
ம் அதுதானே விசாரணை ஆணையம் அதை விசாரிக்க போகுதுல்ல சிபிஐ.
ஆனா ஆமா, அதான் விசா எவிடன்ஸ்னு ஒண்ணு கிடையாது. ஆனா இவங்க பண்ண எல்லா ஹம்பக்குக்கும் எல்லா அறுபது கேமரா போகுதுங்கிறாங்க. அதை நான் கிரண் அவர்கள் கூட ஐயா கூட வெளில எடுத்து பேசினாங்க.
ம்.
இல்லை அங்கே எப்படி செத்து செத்து விழுந்தாங்க, எப்படி செருப்பு எதனால செருப்பு வீசப்பட்டது, எவ்வளோ பேர் மயங்கி விழுந்தாங்க அப்படிங்கிற எல்லா செயல்பாடுக்கும் அங்கே நடந்த நிகழ்வுக்கும் காணொலி ஆதாரங்கள் இருக்கு.
ம். ம்.
சிபிஐயை நம்ம மதிக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் முதல்ல சிபிஐ அப்படிங்கிற இந்த விசாரணை வந்து எதிர்த்தது யாரு அப்படின்னா சகோதரர் விஜய் அவர்கள் தான்.
ம்.
விஜய் கடந்த காலத்துல அஜித்குமாரனுடைய வழக்குல சிபிஐ விசாரணை கூடாதுன்னு சொல்லி மேடை போட்டு பேசியவர் தான்.
ம்.
இன்னைக்கு அவரோட வழக்கு வரும்போது சிபிஐ நாடி போயிருக்கிறாரு, which means ஒன்றியத்தை நாடி போயிருக்கிறாரு.
ம்.
இங்க அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா ஒன்றிய பாஜகவையும் ஆளுகின்ற திமுகவையும் எதிர்க்கிறேங்கிற அரசியலை தான் பண்றாரு. இப்ப அங்க போய் சிபிஐ வந்து நம்புறேன் அப்படின்னு சொல்றாரு. சிபிஐயோட சேர்த்து உச்சநீதிமன்றம் ஓட சிறப்பு குழுவாக இருக்கக்கூடிய எஸ்ஐடி எஸ்ஐடியும் வந்து ஒரு கண்காணிப்பு பிரிவாக அமைக்கணும்.
ம். ஆனா விஜய் மட்டும் இதுல சிபிஐ வழக்கு கேட்கல, பாஜகவை சேர்ந்த உமானந்த் கேட்கிறாங்க. பாதிக்கப்பட்ட மக்களோட பெற்றோர்கள் வந்து கேட்டிருக்காங்கல்ல, எங்களுக்கு சிபிஐ விசாரணை வேணும்.
பாதிக்கப்பட்டவர்களோட பெற்றோர்கள் கேட்டாங்கிறதுக்கு தான் ரெண்டு முன்னாடி ரெண்டு நாளைக்கு முன்னாடி செய்திகள்லாம் வந்துச்சு.
ம்.
உங்களுக்கு தெரியும், அவங்க அந்த ச- சந்திரா அப்படின்னு நினைக்கிறேன், ஒரு பெண்மணி இறந்துருக்கிறாங்க கூட்ட நெரிசல்ல நாற்பத்தி ஒரு உயிர்கள்ல.
ம்.
அவருடைய கணவர் கணவர் வந்து சொல்றாரு, என் பையனுக்கு வந்து வேலை வாய்ப்பு வாங்கி தருவேன்னு சொல்லிட்டு போலியா கையெழுத்து வாங்கிட்டு இந்த மாதிரி மனுக்கு ஒப்புதல் வந்து வாங்கிக்கிட்டாங்க அப்படிங்கிறத நான் பார்க்கிறேன்.
ம்.
எனக்கு தெரியவே தெரியாது இந்த மாதிரி சிபிஐ மனுக்காகத்தான் வந்து இவங்க ஆஹ் கையெழுத்து வாங்கினாங்க அப்படிங்கிறத அதிமுகவை சார்ந்த விசிகா என்னமோ அவர் பேரு ஆஹ் அப்படிங்கிறத அவர் குறிப்பிட்டிருந்தாரு.
ம்.
அவங்களுக்கே தெரியல எதற்காக சிபிஐக்கு இவங்க வந்து தள்ளணும் அப்படின்னு இவங்க கேட்கறாங்க அப்படிங்கிறது பாதிக்கப்பட்ட விக்டிமோடைய தரப்புல இருந்தே புரியாம அவர்களையே ம- மண்டையை கழுவி இந்த சிபிஐக்கு எடுக்கணும் அப்படின்னு சொன்னது ஒரு பக்கம்.
ம். ம்.
அதே மாதிரி இன்னொரு பையன், ஒரு குட்டி பையன் வந்து இறந்துருக்கிறான், பிரார்த்திக் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
அவங்களோட அம்மா வந்து தன்னுடைய கணவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு நீண்ட காலம் ஆச்சு, பதினஞ்சு ஆண்டு காலம் ஆயிடுச்சுன்னு சொல்லி அவங்க அம்மா சொல்றதை நம்மளால அந்த ஊடகத்துல பார்க்க முடிஞ்சது.
ம். ம்.
இவனுக்கும் இவங்க அப்பாவுக்கும் சம்மந்தமே இல்லை. அவன் ஒரு பால் பாட்டில் கூட வாங்கி கொடுத்தது கிடையாது.
ம்.
இந்நாள் வரைக்கும் என்ன ஏதுன்னு கூட கெ- கேட்டது கிடையாது. அவங்களோட வேற பவுட்ஸையோ அவங்க எப்படி இருக்காங்கிறதையோ அவங்களுக்கு நல்லது கெட்டதையோ ஒன்னுத்தையும் பார்க்கறது கிடையாது. அவன் பிரிஞ்சு எப்பயோ போயாச்சு. இன்னைக்கு தன்னை அவனுடைய அப்பா, பிரார்த்திகனுடைய அப்பான்னு சொல்லி ஆஹ் கை கையெழுத்து வாங்கி நீங்க சிபிஐ விசாரணை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனு போட்டிருக்காங்க அப்படின்னா பணத்துக்காக செய்யறாங்க அப்படிங்கிற சந்தேகத்தை பெத்த குடும்பமே வந்து சொல்லுது, அந்த அந்த தாயினுடைய குடும்பமே சொல்லுது.
ம்.
அப்படிங்கும் போது எவ்வளவு ஹம்பக் இதற்கு பின்னாடி இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ளணும்.
ம்.
அப்ப முழுக்க முழுக்க இந்த பிரச்சனையிலேருந்து தப்பித்துக் கொள்வதற்காக எடுக்கப்படக்கூடிய முயற்சிகள் அப்படின்னு நான் பாக்குறேன்.
இல்ல, இந்த வழக்குல வந்து மாநில காவல்துறை மேலதான் முக்கியமான குற்றச்சாட்டே வந்து வைக்கிறாங்க.
காலதாமதம்
நாங்க கேட்ட இடத்த வந்து கொடுக்கல அப்படின்னு சொல்லி மாநில காவல்துறை மேல வைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களே இந்த வழக்கை விசாரிச்சா எப்படி சரியா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சிபிஐ விசாரணை கோர்றது சரிதானே?
இல்லைங்க, இது எவ்வளவு முன்னுக்கு பின் முரணான கருத்துகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
ம்.
முதல்ல வந்து காவல்துறை தான் சொல்லுது, இத்தனை மணிக்கு வாங்க, இத்தனை மணிக்கு வராதீங்க, முன்னாடியே பஸ்ஸை நிப்பாட்டுங்க, அங்க வந்து கூட்ட நெரிசலா இருக்கு, நீங்க வந்து அங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களுக்கு தகவல் சொல்லியிருக்காங்க, மாவட்ட செயலாளர் பொதுச் செயலாளர்கிட்ட சொல்லணுங்கிறத காவல்துறை சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற எல்லா செய்திகளும் காவல்துறை இன்ஸ்ட்ரக்ஷனா கொடுத்துருக்கு.
ம்.
அப்போல்லாம் இவங்க காவல்துறை வந்து எந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸையும் கேட்டு அதன்படி நடக்கணுங்கிற எண்ணம் இல்லை. ஆனா இன்னைக்கு இவங்க திருப்பி ஒரு ரெக்வஸ்ட்டை போடுறாங்க காவல்துறை கிட்ட, நான் அங்க வருவேன், நான் அங்க போவேன், எனக்கு வந்து இந்த மாதிரியான சிறப்பு வழித்தடங்கள் அமைச்சு கொடுங்க, இந்த கைட்லைன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுங்க, ஆயிரத்தி நூறு கைட்லைன்ஸை வந்து ஃபாலோ பண்ண வைக்கிறாங்க.
ம்.
அப்ப நம்ம எனக்கு நமக்கு என்ன கேட்க தோணுது அப்படின்னா, இவ்வளோ கைட்லைன்ஸை இன்னைக்கு போலீஸ்க்கு கொடுக்குறீங்களே, நீங்க யார் முதல்ல? ஒண்ணு. இன்னொன்னு, இந்த கைட்லைன்ஸ்ல ஏதாவது ஒண்ணு ரெண்டு உங்களுடைய தொண்டர்களுக்கோ உங்களுடைய கட்சி நிர்வாகிகளுக்கோ இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல அப்படிங்கறதுதான் தார்மீகமான கேள்வியா இருக்கு.
ம்.
முழுக்க முழுக்க நடந்தது இவங்களுடைய என்ன சொல்றது ஆஹ் நெக்லெக்ட்ஃபுல்லான ஒரு விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் ரொம்ப ஆஹ் திட்டமிட்டு நடந்ததான்லாம் நான் சொல்ல வரல. ஆனால் இவங்களோட ஆஹ் ரொம்ப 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 லெத்தாஜிக்கான போக்கு, கவனக்குறைவு, அதை விட விபத்துன்னுலாம் சொல்லக்கூடாது, இது திட்டமிடப்பட்ட ஒரு தோல்வி அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
இல்ல, இவங்களோட கோரிக்கையில நியாயம் இருக்க போய் தானே உச்சநீதிமன்றம் வந்து சிபிஐக்கு இந்த வழக்கை நகர்ச்சி கொடுத்துருக்காங்க.
இல்ல, கோரிக்கையில நியாயம் இருக்கு அப்படின்னா ஒருத்தர் ரெண்டு பேர்ல நிறைய பேர் மனு போட்டிருக்காங்க அப்படிங்கிறாங்க, விசாரணை பண்ணி அதற்கான தீர்வெட்டட்டும்.
ம்.
ஆனா இந்த பிளேம் கேமுங்கிறது இருக்குல்ல, பொலிட்டிக்கல் பிளேம் கேமுங்கிறது இருக்குல்ல, இது கிடையாது அரசியல் நாகரிகம்.
ம்.
நான் தான் சொல்றேனே, முதல் கட்டமா உங்களுக்கும் எனக்கும் தெரியும் அங்க நடந்தது என்ன அப்படிங்கிறது. இன்னைக்கு வரைக்கும் வீடியோ காணொலிகளும் ஆதாரங்களும் பதிவு செய்து, இதற்கு பிறகு அவங்களுடைய நரேஷன் என்ன அப்படின்னா, இங்க திமுக தான் இதை சதி செய்தது அப்படிங்கிறது அவங்களுடைய நரேஷன்.
ம்.
திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் வந்து இங்க போட்டி அப்படிங்கிற இந்த நரேஷனை மெய்ப்பிப்பதற்காக கொண்டு வரப்பட்ட பட செய்யப்பட்ட இந்த பிளான் வந்து இன்னைக்கு இன்னும் என்ன சொல்றது நீட்சியாக தொடருது அப்படிங்கறத நான் பாக்குறேன்.
இல்ல, தவெக இந்த இடத்துல எங்க வந்து அரசியல் விளையாட்டு விளையாடுறாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா தலைவர்
அரசியல் அரசியல் விளையாட்டு it is முழுக்க முழுக்க ஒரு பொலிட்டிக்கல் பிளேம் கேம் தான் இவங்க விளையாடுறாங்க.
இல்ல, ஏன்னா தலைவர்களோ பொதுச் செயலாளர்களோ யாருமே இதை வந்து அரசியலா வந்து பேசவே இல்லை. அப்படி இருக்கும்போது இது எப்படி நீங்க ஒரு அரசியல் விளையாட்டை பாக்குறீங்க?
ரொம்ப ரொம்ப அவங்க வந்து இப்ப பயத்துல இருக்காங்க. ஏன்னா பண்ண தவறு எல்லாமே இன்னைக்கு காணொலி ஆதாரங்களா இருக்கு. ஒரு கூட்டத்துக்கு நீங்க வரீங்க அப்படின்னா அந்த கூட்டத்துக்கு முன்னெச்சரிக்கை ஏற்பாடுகள் எது ஒண்ணுமே பரல பண்ணல. உங்களுக்கு தெரியும் உங்க கூட்டத்துல எவ்வளவு பேர் வருவாங்கன்னு. ஆனா பத்தாயிரம் பேர் தான் வருவாங்க அப்படிங்கிற நீங்க நம்பர்ஸை கொடுத்து அங்க பெர்மிஷன் வாங்குறீங்க. உங்களுடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஒட்டுமொத்த ஆட்கள் கிட்டையும் மைக்ல சொல்றாரு, நியூஸ் பிரஸ் மீடியால சொல்றாரு, பன்னெண்டு மணிக்கு தலைவர் வந்து அங்க இருப்பாரு கரூர்ல அப்படிங்கறத சொல்றாரு. அதை நம்பி எத்தனையோ இன்னைக்கும் நீங்க போய் அங்க இருக்கக்கூடிய மக்கள், அண்ணன் saattai duraimurugan அவர்கள் கூட போய் ஆஹ் இடத்துல போய் கல இட இடங்கள்ல போய் அங்க இருக்கக்கூடிய பாதிக்கப்பட்டவர்களை, அங்க இறந்த ஆஹ் நபர்களுடைய குடும்பத்தாரை சந்தித்து கேட்கும் போதெல்லாம் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு தகவலா எப்படி தெரிஞ்சது, கட்சி நிர்வாகிகள் சொன்னாங்கன்னா இல்ல செய்திகள் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு சொல்றாங்க. அப்ப அந்த செய்தி ஊடகம்ங்கிறது எவ்வளவு முக்கியமான இன்ஃபர்மேஷனை கடத்தக்கூடிய ஒரு மீடியா ஹேண்ட்லா இருக்குங்கிறத நம்ம பார்த்துக்கணும். அந்த மீடியால உட்கார்ந்து பொதுச் செயலாளர் வந்து பேசுறாரு, இந்த மாதிரி பன்னெண்டு மணிக்கு கரூருக்கு விஜய் வருவார் அப்படின்ட்டு. அடுத்த நாள் முதல்ல நீங்க சொன்ன நேரத்துக்கு நாமக்கலுக்கும் வரல, உங்களால நாமக்கலுக்கு வர முடியல அப்படின்னா அதை கேன்சல் பண்ணிட்டு கரூருக்கு போகணுங்கிற எண்ணமும் வரல. அதற்கு போயிட்டு இதற்கு வந்த நீங்க மூணு மணில இருந்து பத்து மணி வரைக்கும் பெர்மிஷன் கொடுத்தாருங்கிறது உங்க கட்சிக்கு மட்டும்தான் தெரியும். அங்கேயும் வந்து தொடர்ச்சியாக அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. யாரு? உங்களுடைய கட்சியினுடைய நிர்வாகிகள், குறிப்பா அண்ணன் ராஜ்மோகன் போன்றவர்கள்லாம் அங்க இருந்து மைக்ல வந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்கன்னு தெரியுது. அப்ப கூட அவர் மூணு மணிக்கு வந்து அவர் வரல, அதற்கு மேலதான் வந்து வராரு அப்படிங்கிற ப பதிவை சொல்லாம வந்துகிட்டு இருக்கிறார், வந்துட்டு இருக்கார், இப்ப வந்துருவார், இப்ப வந்துருவாருன்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய கூட்டத்தை வந்து அதிகரிக்கணுங்கிற நோக்கம் மட்டும்தான் ஒட்டுமொத்த கட்சிக்கும் இருந்திருக்கு. மற்றபடி முன்னெச்சரிக்கையாக இந்த கூட்டத்தை எப்படி மேனேஜ் செய்யணும் அப்படிங்கிற அந்த கிரவுட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற அடிப்படை விஷயத்தை இவர்கள் சற்றும் கூட பொருட்படுத்தலை அப்படிங்கிறது தான் உண்மை. முதல் மாநாடு முதல் கூட்டத்திலே இவர்களுடைய தராதரமும் இவர்களுடைய தகுதியும் என்ன அப்படின்னு நமக்கு முழுக்க முழுக்க தெரிஞ்சதுக்கு பிறகும் இந்த நான்சென்ஸை தடுக்கணும் அப்படிங்கிறத இந்த ஆளக்கூடிய திமுக அரசும் கண்டு கொள்ளாம சட்டை பண்ணாம இருந்தது அப்படின்னா அதற்கு காரணம் பொறுத்திருந்து அவர்கள் பண்ணக்கூடிய எல்லா அசம்பாவிதத்தையும் பண்ணட்டும்ங்கிற லெத்தாஜியும் இந்த திமுகவினுடைய அரசுக்கு இருந்தது. அவர்களுடைய ரோக் ஹிஸ்டரினாலதான் இந்த மாதிரியான வேலைகளை வந்து அவர்கள் பண்ணட்டும் அப்படின்னு விருப்பப்பட்டது திமுக அரசுங்கிறதுல எனக்கு சந்தேகம் இல்லை, அதுல எனக்கு ஐயமும் இல்லை, மாற்று கருத்தும் இல்லைன்னு நான் சொல்லலாம். ஆனால் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி அவர்களை மட்டும் கா இன்னைக்கு வரைக்கும் நமக்கு கடைசியா போட்ட வீடியோ வரைக்கும் என்னங்க சொல்றாரு விஜய்? எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஏன் அவரு அவருடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர்னு அதானே சொல்றாரு. எங்களுடைய மாவட்ட க மாவட்ட நிர்வாகிக்கு தான் பிரச்ச தப்பு பண்ணிட்டாரு, அவர் தான் வந்து இதை ஒழுங்கா பார்க்கல, இதை ஒழுங்கா கடத்தல.
இல்லை, ஒரு விபத்துக்கு எப்படி வந்து கட்சி தலைவர்கள் பொறுப்பேற்க முடியும்?
அடிப்படை எங்கெங்க போச்சு? உங்களோட மனிதாபிமானம் எங்க போச்சு? நீங்க தான் திராவிடமும் தமிழ் தேசியம் என்னுடைய இரு கண்கள்னு சொன்ன நீங்க தமிழ் தேசியம் என்றால் என்னன்னு உங்களுக்கு புரியுமா? தமிழ் தேசம் என்பதே தமிழ் தேசியம் என்பதே அறத்தின் பால் வழி நின்று அரசியல் செய்வது. அறம்னா என்ன? மனிதநேய பண்புங்க, மக்கள் நல பண்புங்க. அவ்வளவு ஒரு பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்னு ஆங்கிலத்துல இருக்குல்ல, ஒரு இடத்துல இந்த பட் அந்த ஒரு வண்ணத்து பூச்சியினுடைய அசைவு ஒரு பெரிய பூகம்ப பூகம்பத்தையே வந்து விளைவிக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அந்த மாதிரி அந்த கூட்டம் வந்து அலை மாதிரி ஒருத்தவங்க தடுக்கி விழுந்தாலும் அங்க பெரிய பெரிய ஒரு ஆபத்து வந்து அங்க நிகழும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு ட்ரோன் காட்சிகள் தான் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. இதை வந்து யாரும் நம்ம நம்ம எல்லாம் இங்க லைவ்ல இருந்து உட்கார்ந்து பாக்குறோம் அப்படின்னா அங்க விஜய் வந்து யார் எல்லார விட ஒரு பெரிய ரீச்ல இருந்து பாக்குறாரு இல்லையா? அவர் தான் போய் கேரவன் மேல இருந்து பாக்குறாரு. இங்க வெளிப்படையா கண் முன்னாடி கீழே படுத்து கிடக்குறாங்க, கீழே வந்து மயங்கி மயங்கி விழறாங்கிற எல்லா ரெஸ்ட்லெஸ்னஸும் மக்கள் மத்தியில இருந்து இவருக்கு தெரியும் போது கூட தொடர்ந்தாருங்க பேச்ச, தொடர்ந்தாரு. இப்ப நீங்களும் நானும் இருந்தா அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? முதல்ல கேரவனை முன்னாடி நிப்பாட்டுன்னு சொன்னாங்கல்ல காவல்துறை, ஏன் இவரை நிப்பாட்டல? அந்த காவல்துறை சொன்ன எந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் அன்னைக்கு நீங்க கவனிக்கல. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னா நான் திருப்பி வந்து கரூர் மக்களை பார்க்க போறேன், எனக்கு இந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் வேணும், இதெல்லாம் நீங்க பண்ணி கொடுக்கணும். முதல்ல காவல்துறை சொன்னதை நீங்க செய்யல. இன்னைக்கு காவல்துறைக்கு நீங்க ஆர்டர் போடுறதுக்கு நீங்க யாரு? நீங்க எங்கேருந்து மேலேருந்து வந்த தேவதூதரா, இல்ல நீங்க வேற ஏதாவது ஒரு கிரகத்துல இருந்து வந்தவரா, செவ்வாய் கிரகத்தினுடைய அதிபரான்னு தான் கேட்க தோணுது. அப்படி தன்னை ஒரு பெரிய மிதமிஞ்சி ஆளா நினைக்கிறதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் அவரால் மக்கள் அரசியல் செய்ய முடியல. நீங்க அரசியலுக்கு வரணும்னா முதல்ல மக்கள்ல ஒருவரா நீங்க உணரணும். நீங்க மக்கள்ல ஒருவராகவே உணரல அப்படிங்கும்போது இங்க இவ்வளவு பாருங்க, எவ்வளவு இன்னைக்கு வரைக்கும் சிபிஐ இன்னைக்கு வந்து இதை வந்து கொண்டாடுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குங்க.
இல்லை, அதையும் அவங்க வரவேற்க ஆரம்பிச்சிருக்காங்க.
I stand with Vijay, இது ஆஹ் இதை கொண்டாடுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கு. இன்னும் குற்றம் யாரு, குற்றம் யாரு மேல கட்டாயம் கிடுக்குப்பிடியான கேள்விகளை ஒன்றியத்தை ஒன்றிய அரசும் சரி, இல்லை இந்த சிபிஐயும் சரி கேள்வி கேட்கும், கேள்வி எழுப்பும். ஏன்னா எவிடன்சஸ் பேர்ல தானே வந்து இன்னைக்கு லா வந்து நட நடக்குது,
இல்லை, அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா சிபிஐ விசாரணை வந்தால் நியாயம் நம்ம பக்கம் இருக்கும், மாநில காவல்துறை மேலே இருக்கிற தவறுகள் வெளியே வரும்னு நம்புறாங்க அவங்க.
நடக்கும். நான் சிபிஐயை நம்புறேன், நான் வந்து இந்த லீகல் ஜுடிஷியரி சிஸ்டமை நம்புறேன் அப்படின்னா நேர்மையாக உண்மையாக என்ன நடந்ததுங்கிறது வெளிவரும். அதாவது வெளிப்படையாக நம்ம கண் முன்னாடி தெரிஞ்சதை விட ஒரு சாட்சியங்கள் தேவையா தேவையா இதற்கு மேல ஒரு விசாரணை தேவையா?
ம்
இதற்கு முழுக்க முழுக்க காரணம் என்ன அப்படின்னா இந்த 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 சம்பவம் வந்து நேரம் தாழ்த்திட்டோம், காலம் தாழ்த்திட்டோம் அப்படின்னா மக்கள் மறந்துட்டு அடுத்த விஷயத்துக்கு போயிருவாங்க, அடுத்த சம்பவத்தை நோக்கி போயிருவாங்கங்கிற எண்ணம் இவர்களுக்கு இருக்கலாம். ஆனால் இவங்களே வந்து வாலண்டியரா வந்து சனியனை தூக்கி பனியன்ல போட்ட கதையாத்தான் இன்னைக்கு சிபிஐனுடைய விசாரணையை கேட்டிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
இதற்கு முன்னாடி பல தரப்பு விசாரணைகள் வந்திருக்குது, நீதிகள் வந்திருக்கு. அது வந்து நேர்மையின் பக்கம் நின்று இவர்கள் வந்து நின்ற சொன்னாங்க, இல்லை அதற்கான தீர்வை எட்டினார்கள் அப்படின்னா இதற்கான சரியான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ம்
பட் இது எல்லாமே வேஸ்ட் ஆஃப் டைம். ஏன்னா நம்ம கண் முன்னாடி இருக்குல்ல என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியும்.
ம்
நாற்பத்தி ஒரு உயிர்கள் இவங்களுடைய அலட்சியத்தினால, இவர்களுடைய சந்தர்ப்பவாத அரசியல்னால போச்சுங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இவ்வளவு கூட்ட நெரிசல், இவ்வளவு அசம்பாவிதம், இவ்வளவு அன் என்ன சொல்ற ரெஸ்ட்லெஸ்னஸ் தான் சொல்லணும்.
இல்லை, சிபிஐ விசாரணை அப்படிங்க
முழுக்க முழுக்க மூச்சு கூட விட முடியாத அளவுக்கான ஒரு சூழலுங்க. அந்த சூழலை விசாரணை விசாரிச்சுதான் உங்களுக்கு இது நடந்தது தப்புன்னு சொல்லணுமா?
இல்லை, சிபிஐ விசாரணை எப்படி வேஸ்ட் ஆஃப் டைம்னு சொல்ல முடியும்?
உங்க மனசாட்சிங்கிற ஒரு விஷயம் எங்க போச்சு?
இல்லை, சிபிஐ விசாரணை அப்படிங்கிறது எப்படி வேஸ்ட் ஆஃப் டைம்னு சொல்ல முடியும் நம்மளால?
இல்ல, நான் சிபிஐ விசாரணை வேஸ்ட் ஆஃப் டைம் இல்ல, காலம் தாழ்த்து தாழ்த்தி சொல்லப்படக்கூடிய நீதிங்கிறது வந்து இன்னைக்கு வந்து வேஸ்ட் ஆஃப் டைமா ஆகுது இல்ல, அதை தானே சொல்றாங்க.
ம்
Justice delayed is justice denied denied தான் அதற்கு பொருள்.
ம்
இப்ப நாற்பத்தி ஓரு உயிர்களுக்கு சுத்தமாக பொறுப்பேற்பா பொறுப்பேற்காத ஒரு மிகப்பெரிய குற்றமாக நாங்க முன்வைக்கிறோம். அவர் முதல்ல ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணுங்க. ஒரு அக்கௌண்டபிலிட்டி இல்லாம எப்படிங்க ஒரு அரசியல் தலைவர் இருக்க முடியும்? தன்னுடைய வீட்டுக்கு தன்னுடைய வீட்டுல ஒரு பிரச்சனை நடந்தது அப்படின்னா அவர் தான் பொறுப்பெடுக்கணும். அவங்க வீட்டுக்கு வந்த விருந்தாளிகளுக்கு ஏதாவது அசம்பாவிதம் வந்துச்சுன்னா அவர் தான் பொறு பொறுப்பேற்கணும். அதை விட்டுட்டு எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு கைவிரிக்கிறது எந்த எந்த வகையில நியாயம் அப்படிங்கிறத நம்ம நம்மளால கேட்க கேட்க முடியுது.
ம்
ஈஸியா நீங்க வந்து ஆளும் தரப்பை வந்து பிளேம் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியாதா? இவங்க தான் இவங்க கிட்ட இருந்து மாற்று வேணுங்கிறதுக்காக தான் நீங்க அரசியலுக்கே வரீங்க.
ம்
அந்த அரசியல் கட்சி எப்படி உங்களுக்கு வந்து பாதுகாக்குங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தது? அப்ப நீங்க முன்னெச்சரிக்கையா இருந்திருக்கணும்ல. நாம் தமிழர் கட்சி பதினைந்து ஆண்டு காலமாக இந்த இந்த மண்ணுல அரசியல் செஞ்சுட்டு வருது.
ஆனால் அது ஆட்சி ஆட்சி செய்பவர்களுடைய ஆட்சியாளர்களோட கடமையில பாதுகாக்க வேண்டியது அப்படிங்கிறது.
அதுதான் சொல்றேன், நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுல பதினஞ்சு ஆண்டு காலமாக அரசியல் செய்துட்டு வருது. ஒவ்வொரு முறையும் கூட்டம் போடும்போது அந்த கூட்டத்தினுடைய ஆஹ் நெறிமுறைகள் எப்படி இருக்கணும்னு ஆயிரம் முறை உட்கார்ந்து உட்கார்ந்து பிரெயின் ஸ்டார்ம் பண்ணி அந்த கூட்டத்தை எப்படி நடத்தணுங்கிறத முழுமையாக உட்கார்ந்து நாங்க டிஸ்கஸ் பண்றோம். அதற்கான தேவைகள், அதற்கான ப்ரீ பிளான் எப்படி இருக்கணுங்கிறோம். ஒரு தலைவர் எதுக்குங்க மரங்களின் மாநாட்டுக்கு மூணு முறை வந்து ஒரு இடத்த வந்து பார்த்துட்டு போகணும்? சுத்தி சுத்தி எதுக்குங்க வந்து பார்த்துட்டு போறாரு? ஒரு தலைவன்னா அந்த அந்த இடத்துல அந்த அந்த இடத்துல அந்த நிகழ்வு நடக்க போகுதுன்னா சஃப சஃபகேட்டிங்கா இல்லாம இருக்கா, காத்து காத்து ஒழுங்கா வருதா, எல்லாருக்கும் தண்ணீரெல்லாம் ஒழுங்கா விநியோகிக்க முடியுமா, எல்லாருக்கும் எவ்வளவு கூட்டம் வருது, எத்தனை நாற்காலி போடணும், மேடை எங்க அமைக்கணும், இப்படிங்கிறது எல்லாத்தையும் ஒரு தலைவர் பாக்குறாருன்னா அவ அது ஒரு தலைவருக்கான பண்பு, அது ஒரு தலைவருக்கான அழகு. இப்போ உங்களுடைய கூட்டத்துக்கு, உங்களுடைய கட்சியினுடைய நிகழ்ச்சிக்கு வேற எந்த ஒரு அடிப்படையும் இல்லை. எங்க தலைமை பேசினாலாவது ஆயிரம் விஷயங்கள் மக்கள் எடுத்துட்டு போறதுக்கு இருக்கு. ஆனா நீங்க வெறும் கூட்டத்தை நம்பி மட்டும்தான் அரசியல் செய்யணும்னு வந்திருக்கிறீங்க. வெறும் மாஸ் கிரௌட காமிச்சு நான் அரசியல்ல நான் பெரிய ஆளாயிடலாம், நான் வந்து சிஎம் சீட்டையே பிடிச்சிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த எண்ணம் எவ்வளவு ஆபத்தானது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதே தான் இன்னைக்கு வந்து ஒரு கிரவுட் மேனேஜ்மெண்ட்னா எப்படி இருக்கும்னு பதினஞ்சு ஆண்டு வருஷத்துல இன்னைக்கும் மீண்டும் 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 ஒவ்வொரு கூட்டம் போடும்போதும் அவ்வளவு சிரமம் எடுத்து அவ்வளவு மெனக்கெட்டு உட்கார்ந்து கூட்டம் போட்டு உட்கார்ந்து உள்ள உள்ளரங்களை வந்து டிஸ்கஷன் வச்சு அதற்கு அவ்வளவு வேலைகள் பண்றோம். இந்த எந்த அடிப்படையும் இல்லாம நீங்க வந்து ரோட் ஷோ பண்றதுக்கு வந்துருவீங்களா? இதற்கு முன்னாடி நடக்கவே இல்லைன்னு சொல்றாரு விஜய் அவர்கள். எத்தனை கூட்டத்துல எத்தனை பேர் இறந்திருக்காங்கன்னு அவங்க கட்சியில முன்னாடி இருந்த பொறுப்பாளரே ஒருத்தர் சொல்லியிருக்காரு, ஜெகதீஸ்வரன் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
அவரே சொல்லியிருக்காரு, நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் மயங்கி விழுந்திருக்கிறாங்க, பல பேர் விபத்துல இருந்திருக்கிறாங்க. யாராவது ஒருத்தவங்களுக்கு அவங்க வந்து ஒரு மலர் வணக்கம் செலுத்தி அவங்களோட இறப்புக்கு ஒரு இரங்கல் தெரிவிச்சு ம வருந்தி எங்கேயாவது போட்டிருக்காங்களா போஸ்ட்னா இல்லை.
ம்.
அப்போ முழுக்க முழுக்க இங்க நடக்கிறது என்ன அப்படின்னா, இப்போ நடக்கிறது பிளேம் கேம் பொலிட்டிக்கல்ல வந்து இன்னொருத்தவங்களை இன்னொருத்தவங்க பழி சுமத்தி இதை அப்படியே தொடர்ந்து மக்கள் வெவ்வேறு பிரச்சனைகளை திசை திருப்பப்பட்டு அவர்கள் அதுக்குள்ள போயிடுவாங்க. நம்ம இதை அப்படியே அமைதியாக்கி நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படிங்கிறது உங்களுடைய நினைப்பு. ஆனால் உங்களுடைய இந்த கரை என்பது உங்களுடைய மனதுல வந்து ஆழமா இருக்கணும். இந்த க இந்த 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 அவலம் வந்து உங்களுடைய மனசுல நீங்காம இருந்தாலே ஒழிய நீங்கள் வந்து ஒரு மனிதராக கருதப்படுவீ கருதப்படுவீர்கள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்லை அப்படின்னா நீங்க வந்து அதுதான் மனிதத்தன்மை இல்லாத ஒரு மனிதர் இருக்க முடியுமாங்கிறது தான் எங்க கேள்வியா இருக்கு.
ம். அடுத்ததாக வந்து சமீபத்தில் கோயம்புத்தூர்ல ஒரு பத்து கிலோமீட்டர் உள்ள பாலத்துக்கு ஜிடி நாயுடு அப்படின்னு சொல்லி பேர் வச்சாங்க. அதையும் விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க தமிழ் தேசியவாதிகள் நாம் தமிழ்ச்சி, எதற்காக?
இல்லை, இன்னைக்கு வந்து ஆளுகின்ற திமுக அரசு வந்து தொடர்ச்சியாக ஆஹ் தமிழ் சாதியை வந்து இருட்டடிப்பு செய்யணும் அப்படிங்கிறது இவர்களுடைய நோக்கம். ஆனால் அவர்கள் வந்து ஆஹ் இன்னைக்கு ஆஹ் அவர்களுக்கு வந்து ரொம்ப பலமாக இருக்கக்கூடிய ஆஹ் மற்ற ஆஹ் மொழி பேசக்கூடிய சாதியினரை வந்து போட்டுக்கிறதோ பேசுறதோ பெரிய பிரச்சனை இல்லை அப்படிங்கிறத பெரியார் இயக்கத்தை சார்ந்தவர்களே பேசுவது என்பது ஆஹ் இன்னும் இது என்ன சொல்றது, சிம்பிள் டேர்ம்ஸ்ல சொல்லணும் அப்படின்னா பெரியார் அவர்கள் வந்து இன்னைக்கு புரண்டு படுத்திருப்பாருன்னு தான் சொல்லணும் இன்னைக்கு.
இவங்க பேசுறத வச்சு.
ஆமா, அவர் தான் வந்து ஆஹ் என்ன சொல்றது, ஆஹ் சுயமரியாதை இயக்கம் கட்டி சாதி இல்லாம எல்லாரும் வந்து கலப்பு திருமணம் செய்யணும் அப்படின்னு சொல்லி பேர்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சாதிகள் எல்லாம் எடுக்கணும்னு சொல்லி நீண்ட நாட்கள் புரட்சி செய்தோம் அப்படின்னு இன்னைக்கு வந்து தொடர்ச்சியாக பேசி கொண்டிருப்பவர்கள்.
ம்.
இன்னைக்கு ஜிடி நாயுடு அப்படிங்கிற பேரை, ஜிடி அப்படிங்கிறது வந்து ஆஹ் சரி அது ஒரு இனிஷியல் அப்படின்னு கூட வச்சுக்கிட்டாலுமே கூட நாயுடுங்கிறது என்ன படிச்சு வாங்கின பட்டமா அப்படின்னு நம்மளுடைய தரப்புல கேட்கிறோம். முதல்ல வந்து நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, நம்ம சீமான் அவர்களுடைய அறிக்கையும் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆஹ் ஏன் வந்து ஏற்கனவே நம்மளுடைய தமிழ் முன்னோர்கள்லாம் இருக்கும்போது ஜிடி நாயுடு அப்படிங்கிற ஒருவரனுடைய பேரை வைக்கணும் அப்படின்னு தான் கேட்கிறோம்.
இல்ல, கோயம்புத்தூர்ல விஞ்ஞானத்தோட அடையாளமா அவர் திகழ்றாரு அப்படிங்கிறத அவங்க சொல்றாங்க.
அந்த கோயம்புத்தூர் மண்ணை சார்ந்து எத்தனையோ தமிழ் பெருமக்களும் இருக்கத்தானே செய்யறாங்கிறது இன்னொரு வாதமா இருக்கு.
ம்.
எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அவர்களுடைய பெயர்களெல்லாம் வைக்கணும் அப்படிங்கிறது இவர்களுக்கு வந்து முன் வரல. அப்ப தொடர்ச்சியாகவே தமிழர்களுடைய வரலாற்றை, தமிழர்களுடைய பெருமையை அழிக்கணும் அப்படிங்கிறது இவர்களுடைய நோக்கம் அப்படிங்கிறது இன்னொரு முறை வந்து நிரூபணம் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் இங்க புரிந்து கொள்ள முடிகிறது.
ம்.
அதே மாதிரி அவர் வந்து பெரிய என்ன கண்டுபிடிப்பு கண்டுபிடிச்சார் அப்படின்னா ரேசர் பிளேடு கண்டுபிடிச்சிருக்காரு, எலக்ட்ரிக் மோட்டார் கண்டுபிடிச்சிருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் இன்னைக்கு தேடி போய் கண்டுபிடிக்கும் போது தான் நமக்கே தெரியுது அப்படிங்கிறத நம்மளால சொல்ல முடியுது.
ம்.
அப்போ ஏற்கனவே நம்மளுடைய தமிழ் முன்னோர்களாக இருக்கக்கூடிய தீரன் சின்னமலையையோ இல்ல அந்த பல்லடத்துல வந்து தமிழ் மொழிக்காக செத்த பல்லடம் பொன்னுசாமி அவர்களையோ இந்த மாதிரி நம்மளுடைய தமிழ் முன்னோர்கள், சரி தமிழுக்காக இந்திய எதிர்ப்புல போராடி செத்தவர் தானே தமிழ் பொன்னுசாமி, இந்திய எதிர்ப்பு போராட்டத்துல மொழிப்போர் நடத்தி அதன் வழியாக ஆட்சிக்கு வந்தது தானே திராவிட முன்னேற்ற கழகம்.
ம். ம்.
அப்ப அவர்களுக்கான ஒரு அடையாள சின்னமாக ஏன் அதை வைக்கக்கூடாது? ஏன்னா ஒரு நீண்ட நெடிய பாலம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
தமிழ்நாட்டிலேயே முதலா முதல் ஆஹ் பத்து கிலோமீட்டர் கொண்ட ஒரு நீண்ட பாலம், இந்தியாவிலேயே மூன்றாவது இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாலம் அப்படின்னு சொல்லும்போது ஏன் நம்மளுடைய தமிழ் முன்னோர்களுக்கான அந்த சிறப்பை வந்து கொடுக்க தவறுகிறார்கள் அப்படின்னா, தமிழன் சீமானவர்கள் சொல்லுவது போல பெத்தவன் நம்மளை வந்து ஆளல, மத்தவனே தொடர்ச்சியாக ஆள்வதனாலதான் இந்த அவல நிலை.
ம்.
ஆனால் இதை நம்ம இப்படி சுட்டி காட்டாம போனோம் அப்படின்னா பிற்காலத்துல நாம வந்து வருந்தணும், நான் வந்து சுட்டி காமிச்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு பெருமிதத்தோட தான் நம்ம வந்து
இல்ல, அதைத்தான் என்ன சொல்றாருன்னா சுபவீர பாண்டியன் அவர்கள் வந்து ஜிடி நாயுடு அப்படிங்கிறது அவர்களுக்கு சாதி எண்ணத்தோட பாக்குறாங்க, அதனால அவர் சாதியவாதியை தெரிகிறாரு.
ம்
எங்களுக்கு ஜிடி நாயுடுனா விஞ்ஞானி, நாங்க விஞ்ஞான ரீதியா பாக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு அவரு.
ம் சாதியோட நாங்க பாக்குறோமா இல்ல அவங்க பாக்குறாங்களா அப்படிங்கிறது தான். இங்க நீங்க வ உ சிதம்பர சிதம்பரம் பிள்ளை அப்படிங்கிறத சிதம்பரனார் அப்படின்னு மாத்துனீங்க, முத்துராமலிங்க தேவர் அப்படிங்கிறத முத்துராமலிங்கனார் அப்படிங்கிறத மாத்துனீங்க. இன்னைக்கும் வந்து பாட பாட புத்தகங்கள்லாம் அப்படிதான் இருக்கு அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுது. யார் வந்து கப்பலோட்டிய தமிழர் அப்படின்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா வ உ சிதம்பரனார் அப்படின்னு தான் இன்னைக்கு வந்து கல்வி புத்தகங்கள்ல இருக்கு. அப்போ நீங்க வந்து தமிழ் சாதிகளை மறைக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த சாதி பெயர்கள் எல்லாம் அழிச்சிட்டீங்க.
இல்ல, நாயுடுங்கிற சாதி அடையாளம் கிடையாது.
ஆனால் நாயுடு டி எம் நாயரா இருக்கட்டும், இல்ல மாதவன் நாயரா இருக்கட்டும், இவங்க எல்லாரையுமே வந்து பின்னாடி நாயுடு நாயக்கர் இப்படி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அந்த மாதிரி பேர் வச்சுக்கிறதுல இவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இன்னும் சொல்ல போனால் ஐயா ஜி டி நாயுடு அவர்களுடைய பேரு கோயம்புத்தூர்லயே பல தெருக்களுக்கும் பல சாலைகளுக்கும் இருக்குதுங்கிறது தான் ஆக்சுவல் ட்ரூத். ஆனால் திருப்பியும் இந்த மேம்பாலத்துக்கு வைக்கணும் அப்படின்னா அப்ப நம்ம தமிழ் முன்னோர்களை எப்ப இவங்க அடையாளப்படுத்துவாங்க? அவர்களுக்கும் நோக்கம் இல்லை, இவர்கள் செய்ய மாட்டாங்க. அப்ப அதை யாரும் சுட்டி காமிக்க வேண்டிய தேவை இருக்கு? இங்க ஒரு தமிழ் தமிழ்னு இல்லை அப்படிங்கிறனால தமிழன் சீமான் அவர்கள் மட்டும்தான் சுட்டி காமிக்க வேண்டியதா இருக்கு. இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசுற எத்தனையோ அமைப்புகள் இருக்கு, யாராவது ஒருத்தவங்க இதை சுட்டி காமிச்சு பேசியிருக்காங்களா அப்படின்னா இல்ல. நாம என்ன சொல்றோம், நீங்க சொன்னது போலவே பின்னாடி சாதி பெயர்கள் இல்லாம எடுத்துக்கிறோம். நான் நீங்க சொன்ன மாதிரி வ உ சிதம்பரனார்னு சொல்லிக்கிறோம், முத்துராமலிங்கனாருன்னு சொல்லிக்கிறோம், எல்லாரையுமே அப்படியே கூட கூப்பிட்டுக்கிறோம். ஆனால் இவங்களுக்கு எதுக்கு ஜிடி நாயுடு?
இல்ல, ஜிடி நாயுடு அப்படிங்கிறத ஜிடின்னு பேர் வச்சா நோக்கம் நிறைவாது. எப்படி ஜிடினா பேர் வைக்க முடியும்னு சொல்லி தங்கம் தென்னரசு அவர்கள் கேட்கிறாரு, வீரமணி அவர்கள் கேட்கிறாருல்ல, நோக்கம் நிறைவேற.
அதுக்குதான் எல்லாரும் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கிறாங்களே. ஜிடிங்கிற பே இந்த ரெண்டு இனிஷியலை மட்டும் வச்சுதான் சொந்த குடும்பமே மருத்துவமனை நடத்துது, கல்வி மையங்கள் நடத்துது, மியூசியமே வச்சிருக்கிறாங்க. வெறும் ஜிடின்னு பேர் மட்டும்தான், அந்த இனிஷியலை மட்டும்தான் வச்சு பண்றாங்க. அப்படிங்கும்போது நீங்க எதுக்கு நாயுடுவை சேர்த்துக்கிறீங்கிற கேள்விதான் வருது. ஒன்பதாயிரம் தடவை நன்றி சொல்றாரு. அதை விட முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் ஐயா பெரியார் ஈவேரா அவர்களுக்கும் அம்மையார் பெ மணியம்மை அவர்களுக்கும் பாலமாக இருந்தவர் ஆஹ் ஐயா ஜி டி நாயுடு அவர்கள் அப்படின்னு சொல்றதுனால, ஆமா கையெழுத்து போட்டு இவங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சதே இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க.
பாலமா?
அதனால அவருக்கு ஒரு நன்றி சொல் சொல்ற வகையில பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு இருக்கக்கூடிய பாலத்துக்கு அவங்க வந்து அந்த பேரை வைத்திருக்கிறது கூட ஆஹ் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியுது. அதுதான் அண்ணன் ஒருவர் கூட கேட்டிருந்தார், இந்த பிளேடெல்லாம் கண்டுபிடிச்சிங்க, சொந்த ஃப்ரெண்டுக்கு வந்து சரிச்சு விடணும்னு கூட நினைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. அந்த மாதிரி ஆஹ் அவர்கள் முழுக்க முழுக்க செய்வது என்ன அப்படின்னா தமிழர் இருட்டடிப்பு, மற்ற சாதியினருடைய பெருமையை பேசிக்கொள்வதில் பிழை இல்லை தவறில்லைன்னு சொல்லுவதைத்தான் ஐயா பெரியார் ஈவேரா அவர்கள் சொல்லிக் கொடுத்து சென்றாரா? இதுதான் சுயமரியாதை இயக்கம் கற்பித்த சமூக நீதியா? இல்லை இதுதான் வந்து எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஆஹ் என்ன சொல்றது சாதி மறுப்பு, கலப்பு திருமணம், இல்ல பேரை வந்து சாதி பெயர்களை வந்து நீக்கக்கூடிய புரட்சி, இப்படியெல்லாம் சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு மாதிரியும் அந்த பக்கம் ஒரு மாதிரியும் நடித்து கொள்வதுதான் இவர்களுடைய ஆஹ் நிலையா அப்படின்னு தான் நமக்கு கேட்க தோணுது.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விடையளிச்சமைக்கு நன்றி.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.